ஒரு மனிதன் பள்ளியில் மந்தமாக படித்தான் என்று அவனை எல்லாரும் தோல்வி என்று நினைத்தார்கள். ஆனா அந்த மனிதன்தான் இந்த உலகம், நேரம், இடம், பிரபஞ்சம் எல்லாத்தையும் புரிந்து கொள்ளும் விதத்தை மாற்றி எழுதியவன். அந்த மனிதன்தான் Albert Einstein. இன்றைய வீடியோவில் ஐன்ஸ்டைன் யார், அவர் கண்டுபிடிப்புகள் என்ன, ஏன் அவர் இன்றும் உலகின் சிறந்த விஞ்ஞானி என்று அழைக்கப்படுகிறார் என்றதை தெளிவாக தமிழில் பார்க்கலாம். Albert Einstein ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதில் ஜெர்மனியில் பிறந்தார். அவர் சிறுவயதில் மிகவும் அமைதியான குழந்தை. சில நேரம் பேசவே மாட்டார். பள்ளியில் அவருடைய ஆசிரியர்கள் கூட இவன் வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க மாட்டான் என்று சொன்னார்கள். ஆனா ஐன்ஸ்டைனுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும். அது கேள்வி கேட்பது. ஐன்ஸ்டைன் பாடங்களை மனப்பாடம் செய்யவில்லை. அவர் ஏன், எப்படி என்று எப்போதும் யோசிப்பார். ஒரு சாதாரண கம்பாஸ் ஐ பார்த்து கூட இதுக்குள் எப்படி திசை தெரிகிறது என்று அவர் ஆச்சரியப்பட்டார். அந்த கேள்விகளே அவரை ஒரு விஞ்ஞானியாக உருவாக்கின. ஐன்ஸ்டைனின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு Theory of Relativity. இந்த தியரி என்ன சொல்கிறது என்றால், நேரமும் இடமும் ஒரே மாதிரி எங்கும் இல்லை. நீங்கள் வேகமாக பயணம் செய்தால் உங்களுக்கு நேரம் மெதுவாக ஓடும். இந்த ஐடியாவை அவர் சொன்னபோது உலகமே அதிர்ந்தது. ஐன்ஸ்டைனின் மிகவும் பிரபலமான சூத்திரம் E H M C two. இதன் அர்த்தம், சிறிய அளவு பொருள் கூட மிகப்பெரிய ஆற்றலாக மாற முடியும். இந்த ஃபார்முலா இல்லை என்றால் இன்றைய அணு ஆற்றல், ஜிபிஎஸ் சிஸ்டம், ஸ்பேஸ் டெக்னாலஜி எதுவுமே இருந்திருக்காது. ஐன்ஸ்டீன் எப்போதும் முதலிலேயே வெற்றி பெறவில்லை. அவருடைய பல ஐடியாஸை மற்ற விஞ்ஞானிகள் நிராகரித்தார்கள். ஆனா அவர் ஒருபோதும் நிறுத்தவில்லை. ஐன்ஸ்டைன் சொன்ன ஒரு famous quote, "Failure is success in progress." Einstein புகழை விரும்பவில்லை. எளிமையான வாழ்க்கை தான் அவருக்கு பிடிக்கும். அவர் சொன்னார், "Imagination is more important than knowledge." அவர் நம்பியது ஒரே விஷயம், கற்பனை, கேள்வி இஸ் அறிவியல். ஐன்ஸ்டைன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தில் இறந்தாலும் அவருடைய ஐடியாஸ் இன்றும் உயிருடன் இருக்கின்றன. Black hole, time travel, space science எல்லாத்துக்கும் அடித்தளம் ஐன்ஸ்டைன் தான். ஒரு மாணவன் மந்தமாக இருந்தாலும் அவன் உலகையே மாற்ற முடியும் என்பதற்கு ஐன்ஸ்டைன் தான் சிறந்த உதாரணம். இப்படியான சயின்டிஸ்டின் ஸ்டோரிஸ் தமிழில் பார்க்க விரும்பினால் Think Facts Famly Tamil-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.